நமஸ்காரம். நம்ம சேனலோட அருமையான அன்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தொடர் நம்மை எல்லாம் காக்கும் மகாவிஷ்ணு எடுத்த அற்புத திரு அவதாரங்கள பத்தி தான். போன அத்தியாயத்துல பிரளயக்கடல்ல தர்மத்தை காத்த மச்சமூர்த்தியோட லீலைய பத்தி கேட்டு கண்ணுல நீர்மல்கினோம். இப்ப நாம அடுத்து பார்க்க போறது தசாவதாரத்தின் இரண்டாவது வைபவம். நம் பெருமாள் ஒரு ஆமையா வந்து இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்த திருக்கதை. விஷ்ணு ஏன் ஒரு கூர்மமாக, அதாவது ஆமையாக மாறினார்? பெரிய மலை கடலுக்குள்ள மூழ்க போனப்போ அவர் எப்படி வந்து தாங்கினார்? இதெல்லாம் சும்மா ஒரு கதை இல்லைங்க. இதுல இருக்கிற பக்தி ரகசியம் ரொம்ப ஆழமானது. அதனால சுவாமி மேல பூரண நம்பிக்கை வச்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் கூர்மமூர்த்தியின் மகிமை முழுசா தெரியும். வாங்க, அரங்கன் அருளால் கதைக்குள் போகலாம். சரி, இந்த அவதாரம் ஏன் தேவைப்பட்டுச்சுன்னு பார்ப்போம். ஒரு முறை தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் செஞ்ச ஒரு தவறால கோபம் கொண்ட துர்வாச முனிவர் உங்கள் எல்லாருக்கும் பலம் குறைந்து போகக் கடவுதுன்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. அடடா, தேவலோகத்தோட ஐஸ்வர்யம் எல்லாம் மங்கிப் போச்சு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்ட அசுரர்கள் தேவர்களை ரொம்பவே துன்புறுத்தினாங்க. தாங்க முடியாம தேவர்கள் எல்லாரும் நேரா பரமபதநாதன் மகாவிஷ்ணு கிட்ட ஓடிப்போய் பாதத்துல விழுந்து கதறினாங்க. நம்ம விஷ்ணுவும் அவங்க துயரம் தீர்க்க திருவுள்ளம் கொண்டார். தேவர்களே, உங்க கஷ்டம் தீர ஒரே வழிதான் இருக்கு. சாகாம இருக்கக்கூடிய அமிர்தம் கிடைக்கணும். அதுக்கு நீங்க எல்லாரும் திருப்பாற்கடலை கடையணும். இதுல எதிரியான அசுரர்களோட உதவியையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று திருவாய்மலர்ந்தருளினார். நம் சுவாமியே ஒரு வழிய காட்டிட்டாரு. அப்புறம் என்ன, அசுரர்களுக்கும் அமிர்தத்தின் மேல ஆசை வர ஒத்துக்கிட்டாங்க. இப்போ பாற்கடலை கடையறதுக்கு ஏற்பாடு நடக்குது. சும்மா சாதாரண கடல் இல்ல இது. மந்தார மலைன்னு ஒரு பெரிய குன்ற மத்தாக, அதாவது கடைய உதவும் கருவியா வச்சாங்க. அந்த குன்றை சுத்தி கடையறதுக்காக நாகங்களின் அரசனான வாசுகி பாம்பை கயரா பயன்படுத்தினாங்க. அசுரர்கள் ஒரு பக்கம், தேவர்கள் இன்னொரு பக்கம்னு எல்லாரும் சேர்ந்து வேகமா கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய சங்கடம். அவ்வளவு பெரிய மந்தார மலை தன்னோட பாரம் தாங்க முடியாம அப்படியே கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சிருச்சு. மலை மூழ்கி போனா அமிர்தம் கிடைக்காம போயிடுமேன்னு எல்லாரும் திகைத்து நின்னப்போ அந்த நேரத்துல தான் கருணை கடலான நம்ம மகாவிஷ்ணு தன்னோட அடியார்களுக்கு உதவ ஒரு பிரம்மாண்டமான கூர்மமாக உருவெடுத்தார். ஆமாங்க, அந்த கூர்மம் வேகமா கடலுக்கு அடியில போய் மூழ்கிக் கொண்டிருந்த அந்த மந்தார மலையை தன்னோட உறுதி வாய்ந்த முதுகின் மேல தாங்கி பிடிச்சுக்கிச்சு. கூர்மமூர்த்தி வந்து மலையை தாங்குனதால மலை அசையாம உறுதியா நின்னுச்சு. மறுபடியும் எல்லாரும் உற்சாகமா கடலை கடைஞ்சாங்க. ஆக நம் பெருமாள் எடுத்த இந்த அவதாரம் யாரையும் அழிக்கல. ஒரு நல்ல காரியம் நடக்க தான் அஸ்திவாரமாகவே நின்ற தியாகத்தை பண்ணினார். இதுதான் கூர்மமூர்த்தியின் மகிமை.
கடைசியில விஷம் வெளியே வந்து அதை நீலகண்டனான சிவபெருமான் குடிச்சு முடிச்சதும், அடுத்து இந்த உலகத்துக்கே தேவையான பதினான்கு அரிய செல்வங்கள், சதுர்தச ரத்னங்கள் ஒவ்வொன்னா வெளியே வர ஆரம்பிச்சுது. அதுல சில முக்கியமானவை இதோ. காமதேனு, நினைச்சதை கொடுக்கும் தெய்வீக பசு. ஐராவதம், இந்திரனோட வெள்ளை யானை. கற்பக விருட்சம், வேண்டியதெல்லாம் கொடுக்கும் மரம். கௌஸ்துபமணி, மகாவிஷ்ணுவின் மார்பில் மின்னும் ரத்தினம். சந்திரன், நிலவு. அப்புறம் எல்லாத்துக்கும் மேல தாமரை பூவுல அமர்ந்து பாற்கடலிலிருந்து எழுந்த நம்ம செல்வத்தின் தேவி ஸ்ரீதேவி, அதாவது மகாலட்சுமி. இவங்க வந்து நம்ம மகாவிஷ்ணுவை தன் கணவராய் ஏத்துக்கிட்டாங்க. கடைசியில மருத்துவ கடவுளான தன்வந்திரி பகவான் கையில அமிர்த கலசத்தோட மளிய வந்தார். பாத்தீங்களா, ஒரு ஆமையின் உருவத்துல வந்து எத்தனை மகத்துவமான காரியங்கள் நடந்திருக்குன்னு. கூர்ம அவதாரத்தை பத்தி கேக்குறதுனாலேயே நமக்கு மன உறுதியும் கஷ்டங்களை தாங்கும் பதமும் கிடைக்குமாம். இதுதான் பெரியவங்க சொன்ன உண்மை. இந்த கூர்மமூர்த்தியின் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மத்தவங்களுக்கும் இந்த பக்தி ரகசியம் போய் சேர ஷேர் பண்ணுங்க. இப்போ ஒரு கேள்வி. அமிர்தம் கிடைச்சிருச்சு, ஆனா அசுரர்கள் அதை அபகரிக்க பார்த்தப்போ நம்ம திருமால் மறுபடியும் ஒரு அவதாரம் எடுத்தார். அதுவும் ஆமையா இல்லைங்க, ஒரு அழகான பெண்ணாக. அடுத்த வீடியோல யார் அந்த மோகினி, அந்த மாயை எப்படி செயல்பட்டு அமிர்தத்தை காப்பாட்டிச்சு பத்தி பார்க்க போறோம். நன்றி.